அருணாச்சல பிரதேசம் எல்லை பாதுகாப்பு படையில் பணிபுரிந்து வந்த கிருஷ்ணகிரி ராணுவ வீரர் இறந்ததை ஒட்டி அவரது சொந்த ஊரில் இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் ஏரியூட்டப்பட்டது கிருஷ்ணகிரி அருகே உள்ள குட்டகொல்லாய் கிராமத்தை சேர்ந்தவர் சின்னத்தம்பி இவர் கடந்த பல ஆண்டுகளுக்கு மேலாக அருணாச்சல பிரதேச எல்லை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தார் இந்த நிலையில் சின்ன தம்பி திடீரென உடல்நலக் குறைவால் இறந்து போனார் உடல்நலக் குறைவால் இறந்து போன சின்ன தம்பியை அருணாச்சல பிரதேசத்தில் இருந்து விமானம் மூலம் பெங்களூர் கொண்டு வரப்பட்டது அங்கு இருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக ஓசூர் வழியாக கிருஷ்ணகிரி அருகே உள்ள குட்டகொள்ளாய் கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டது அங்கு சின்ன தம்பியின் உடலுக்கு பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது எல்லை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில் இறந்து போன சின்ன தம்பியின் உடலுக்கு வருவாய் கோட்டாட்சியர் பாபு ராணுவ அதிகாரிகள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமன் துணை தலைவர் திருமதி மகேஸ்வரி மாது உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்களும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள் பின்னர் சின்ன தம்பியின் உடலை ஊர்வலமாக எடுத்து சென்று அவரது ஏரியூட்டப்பட்டது அப்போது அரசு மரியாதையுடன் இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்கிட அவரது பூத உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது இறந்து போன சின்ன தம்பிக்கு காவேரி என்ற மனைவியும் இரண்டு மகன் மகளும் உள்ளனர் Police present. Police fire. Police reload. Police fire. Police police fire. Switch fire. Unlock. One, two, three, one. One, two, three, one. Slow up. One, two, three, one.